Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் 2. இதில் இருக்கக்கூடிய பயிற்சி 5, 6. இதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஸ்பீடை இப்போ எழுதுறதுக்கு ரெடி ஆயிடுங்க.
தொடக்க நிலை பகுதி பாகம் 2.
பயிற்சி எண் 5.
பல நதிகளால் சூழப்பட்ட எங்கள் சோழ நாட்டு கிராமங்களில் பலவிதமான பூம்பொழில்கள் இருக்கின்றன. பார்க்கும் கழனிகள் எல்லாம் பசுமையாக இருக்கும். ஆற்றின் கரையோரங்களில் இருக்கும் புல்தரைகளில் மாடுகளும் ஆடுகளும் மந்தை மந்தையாக மேய்வதும் மறிகளும் கன்றுகளும் துள்ளித் துள்ளி குதிப்பதும் கூர்ந்து நோக்க ஆனந்தம் அளிக்கும். வானில் பட்சிகள் கூட்டம் கூட்டமாக பறந்து செல்லும். குளங்களின் இருமருங்கிலும் அமைந்திருக்கும் படுகைகளில் ஏற்றம் இறைக்கும் விவசாய தொழிலாளர்களின் தெம்மாங்கு பாடல் பூங்காற்றிலே மெல்ல மெல்ல தவழ்ந்து வரும். பெருமையாக பொறாமையின்றி உழைக்கின்ற அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தாலே பசி தீரும். ஆறுகளும் கோவில்களும் சூழ்ந்த அந்த பகுதியில் உள்ள ஊர்கள் எல்லாமே பாடல் பெற்ற திவ்ய கஷேத்திரங்களாகும். இந்த ஆண்டு அங்குள்ள ஆலயங்களுக்கு நாம் போய் வரலாம். நமது துன்பங்கள் அகலும். மொத்தமாக 400-500 ரூபாய்க்கு மேல் செலவு ஆகாது. பலவிடங்களுக்கு அவ்வப்போது நாம் செல்வது நம் அறிவையும் உணர்வையும் முறையாக பண்படுத்திக் கொள்ள பெரிதும் பயன்படும்.
பயிற்சி எண் 6.
தமிழக முதலமைச்சர் ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்றை திருத்தணியில் திறந்து வைத்து பேசுகையில் குறிப்பிட்டதாவது: மேல் நாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். அங்கு உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி என்கிற வேறுபாடு இல்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் என யாரும் அங்கே கொடுமைக்கு ஆளாகவில்லை. அங்கு கல்வி ஸ்தாபனங்கள், கலாச்சார ஸ்தாபனங்கள், செய்தி ஸ்தாபனங்கள் போன்ற பல்வேறு ஸ்தாபனங்கள் ஒன்றுக்கொன்று மனஸ்தாபமின்றி இணைந்து சிறப்பாக கண்ணும் கருத்துமாக பணி செய்கின்றன. மக்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக வசதியாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் நம் நாட்டு ஏழைகளின் நினைவு என் மனதில் வர கண்ணீர் சிந்தி அழுது இருக்கிறேன். இதற்கு காரணம்தான் என்ன? கல்வி என்பதுதான் எனக்கு கிடைத்த விடை. கல்வி, தன்னம்பிக்கை ஆகியவற்றின் மூலமே நம்மிடத்தில் மறைந்திருக்கும் தெய்வீக சக்தியை நாம் வெளிப்படுத்தலாம். அதிர்ஷ்டவசமாக உலகில் உயர்ந்த பெரியோர்கள் நம் நாட்டில் தோன்றியுள்ளார்கள். துரதிருஷ்டவசமாக அதை நாம் உணரவில்லை. உடன்பாட்டு முறையில் நமக்கு எதுவும் கற்பிக்கப்படுவது கிடையாது. நம் கைகளையும் கால்களையும் சரியாக பயன்படுத்தக்கூட நாம் கற்றுக்கொள்ளவில்லை. கல்வி என்பது ஒருவருடைய மூளையில் பல செய்திகளை திணிப்பது அன்று. கற்பது நமக்கு பயன் அளிப்பதாய் இருப்பது அவசியம். ஒழுக்கம் அளிப்பது, ஆண்மை அளிப்பது, மன வலிமையை தருவது, புத்தியை விசாலிக்கச் செய்வது, தன்னம்பிக்கையுடன் இருக்கச் செய்வது ஆகிய இவற்றை அளிக்கும் கல்வியே நமக்கு தேவை. நமது ஆத்மாவை மூடியிருக்கும் அறியாமை திரையை நீக்குதலே கற்றலின்
பயனாகும்.